அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி டென் தமிழ் கொஸ்டின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம பரணி மற்றும் பல்லு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நம்ம இந்த இலக்கியங்கள் சார்ந்த தகவல்களை வந்து நம்ம முடிக்கிற தருவாயில் இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இந்த டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதை நம்ம ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோ நம்ம கொடுத்திருந்த கொஸ்டின் என்னன்னா, மாயோன் கொப்புள் மலர் தாமரை பூவோடு புரையும் சீரூர் என கூறும் நூல் எது அப்படின்றதான் கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி பரிபாடல். ஓகேங்களா? பரிபாடல் தான் வந்து சொல்லுதுங்க. மாயோன் கொப்புள் மலர்ந்தாமரை பூவோடு புரையும் சீரூர் என சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். ஓகேங்களா? சரி, இன்னைக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் எப்பவும் போல் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பரணி சார்ந்த தகவல்கள். போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரரை பாடுவதே பரணி. இது தோற்றவர் பெயரில் பாடப்படுகிறது. பரணி என்பதே நட்சத்திரம், அந்த பெயரே நூலுக்கு வந்தது என கூறியவர் உவேசா. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் கெஸ் பண்ணுங்க. சூப்பர், நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரரை பற்றி பாடுறதா வந்து பரணி, கரெக்டு தான். இது எந்த தோற்றவர் நாட்டோட பெயரில் தான் பாடப்படும். ஓகேங்களா? இப்போ கலிங்க வர கலிங்கத்து பரணி அப்படின்னா அப்போ கலிங்க நாட்டோ மன்னன் தோத்துட்டு இருப்பார், அவரோட நாட்டோட பெயரில் தான் வந்து இது பாடப்பட்டிருக்கும். ஸோ பரணி அப்படின்றது ஒரு நட்சத்திரோட பெயர், அதுதான் வந்து இந்த நூலுக்கு பெயராக வந்துக்குதுன்னு சொன்னவர் உவேசா. இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இந்த உவேசா சார்ந்ததை ஞாபகம் வச்சுங்க. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்து கூற்றை கவனி, கலிங்கத்து பரணி. ஸோ கலிங்கத்து பரணி சார்ந்த கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்குங்க. கூற்று ஒன்று, தமிழில் இருந்த முதல் பரணி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது தாழிசைகளை கொண்டது. முதலாம் குலோத்துங்க சோழன் படைத்தலைவனான கருணாகர தொண்டைமான் கலிங்க போரை பற்றி பேசுகிறது. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சரும். ஓகேங்களா? அனைத்து அனைத்துமே சரி அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? சாரி கேஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ அனைத்தும் சரி. ஏன்னா தமிழில் இருந்த முதல் பரணி எதுன்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி தாங்க. ஓகேங்களா? தமிழில் இருந்த முதல் பரணி வந்து கலிங்கத்து பரணி தான். ஓகேங்களா? அது கரெக்டு தான். அதுக்கப்புறம் ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது தாழிசைகளை கொண்டது. ஆமாங்க, அதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ க கலிங்கத்து பரணி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது தாழிசை தாழிசைகளை வந்து கொண்டது, அதுவும் கரெக்டு தான். அடுத்து முதலாம் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதியான கருணாகர தொண்டைமான் கலிங்கப்போர். ஆமாங்க, கருணாகர தொண்டைமான் வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கப்போரில் என்ன பண்ணியிருப்பார்? வெற்றி அடைஞ்சிருப்பார். ஸோ கலிங்க மன்னனும் தோல்வி அடைஞ்சிருப்பார். அதனால் அந்த நாட்டோட மன்னனில் பேரை பா பேரில் பாடப்பட்டதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலிங்கத்து பரணி. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியங்க. ஸோ அந்த கலிங்க நாட்டு மன்னனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனந்தபத்மன். ஓகேங்களா? அந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அனந்தபத்மன். ஸோ அனந்தபத்மன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முலக முதலாம் குலோத்துங்க சோழன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்? அவரோட படைத்தளபதியான கருணாகர தொண்டைமான் அனுப்பியிருப்பார். அது வந்து கலிங்க நாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா தோத்துட்டு இருப்பார் அனந்த பத்மன். அதனால் அவர் ஒரு பேரில் பாடப்பட்டது தான் கலிங்க பரணி. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே வந்து சரியாக இருக்குதுங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தாய்சைகளை கொண்டது, இதுவும் ரொம்ப முக்கியம். தமிழில் இருந்த முதல் பரணி அப்படின்றது இதுவும் முக்கியம். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என சிறப்பித்தவர் யார்? கலிங்கத்து பரணியை தென் தமிழ் தெய்வ பரணி என சிறப்பித்தவர் யார்? இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டினுங்க.
சூப்பர், நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கலிங்கத்து பரணியோட ஆசிரியர் யாருங்க? ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டாரும் ஒட்டக்கூத்தரும் சமகாலத்தவராக சேர்ந்தவங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஒட்டக்கூத்தர் தான் என்ன சொல்லியிருப்பாரு? தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ தெய்வ பரணின்னு சொன்னவர் யாருங்க? ஒட்டக்கூத்தர் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து, எனக்கு மிகவும் பிடித்த விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டு என்றால் அது கலிங்கத்து பரணியே என்று கூறியவர். பாருங்க, எனக்கு பிடிச்சமான ஒரு இலக்கணம் இருக்குதுன்னா என்னதுங்க? இலக்கியம் இருக்குதுன்னா அது வந்து கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? இந்த tamil eligibility test லாம் வந்து இது நிறைய கேட்கலாங்க. ஓகேங்களா? அப்போ அறிஞர் அண்ணா தான் வந்து சொல்கிறாரு, எனக்கு பிடித்த நூல் ஒன்று இருக்குதுன்னா அது என்னது? கலிங்கத்து பரணி அப்படின்னு சொன்னவர் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, இந்த பரணி. ஸோ இந்த பரணி எழுதுனவங்களில் பொருந்தாமல் இருக்குது எதுன்றதை நம்ம பார்க்கலாம் பாருங்க. சூப்பர், நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். தக்கையாக்க பரணி, தக்கையாக்க பரணி எழுதியவர் ஒட்டக்கூத்தர், கரெக்டு தான். பாசவதை பரணி, பாசவதை எழுதியவர் வந்து வைத்தியநாத தேசிகர், கரெக்டு தான். மோகவதை பரணி, மோகவதை பரணி எழுதியவர் வந்து அரங்க சீனிவாசன் இல்லை, தவறுங்க. ஓகேங்களா? யார் எழுதியிருப்பாருன்னா தத்துவராயர். ஓகேங்களா? ஸோ தத்துவராயர் தான் வந்து எழுதியிருப்பாருங்க. சரிங்களா? அரங்க சீனிவாசன் எழுதியது வந்து பார்த்தோன்னா அரங்கத்து சாரி வங்கத்து பயணி, வங்கத்து பரணி. ஸோ வங்கத்து பரணி தான் அரங்க சீனிவாசன் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ திராவிடத்து பரணி எழுதியவர் வந்து ராசை கவிஞர், கரெக்ட் தான். சீனத்து பரணின்னு ஒருத்தர் எழுதியிருப்பார், பாலசுப்ரமணி. சீனத்து பரணினா பாலசுப்ரமணி. நான் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. தக்கையாக்க பரணி ஒட்டக்கூத்தர், பாசவதை பரணி வைத்தியநாத தேசிகர், மோகவதை பரணி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தத்துவராயர், வங்கத்து பரணினா தான் அரங்க சீனிவாசன், திராவிடத்து பரணி அப்படின்னா ராசை கவிஞர், சீனத்து பரணி அப்படின்னா பாலசுப்ரமணி. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து கூற்றை கவனி, ஜெயங்கொண்டார். ஸோ ஜெயங்கொண்டார் சார்ந்த அந்த கூற்றுகள். ஓகேங்களா? ஸோ தீபங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். ஓகேங்களா? சாரிங்க, டைப் பண்ண இதாகிட்டு இருக்கு. ஸோ ஃபுல்லாக டைப் பண்ணல, அதுக்குள்ளே அடுத்த அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். தீபங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். ஓகேங்களா? அடுத்து முதல் குலோத்துங்க சோழனோட அவைகள புலவர், கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஜெயங்கொண்டார் தீபங்குடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர் தான். முதல் குலோத்துங்க சோழனோட அவைகள புலவராக தான் இருப்பார். இவருடைய காலம் கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து கரெக்டு தான். அடுத்து ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என அழைத்தவர் யார்? ரொம்ப முக்கியமானதுங்க, இதுவும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என அழைத்தவர் யார்? சூப்பர், பலபட்டடை சொக்கநாதர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பலபட்டடை சொக்கநாதர் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஜெயங்கொண்டாரை வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து ஜெயங்கொண்டார் நூல்களில் பொருந்தாதது எது? பாருங்க, ஜெயங்கொண்டார் எழுதிய நூல்களில் பொருந்தாதது எது?
சூப்பர், எதுங்க? சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா கலிங்கத்து பரணி, இசை ஆயிரம், உலாமடல் இது எல்லாமே ஜெயங்கொண்டார் எழுதிய நூல்கள். அறநெறிச்சாரை மட்டும் யார் எழுதியிருப்பாருன்னா முனைப்பாடியார். ஓகேங்களா? ஸோ முனைப்பாடியார் எழுதிய நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறநெறிச்சாரம். அப்போ சி தான் அங்கே பொருந்தாமல் இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. அடுத்து பல்லு தொல்காப்பியம் கூறும் எந்த வகையை சார்ந்தது? பாருங்கள், பல்லு இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் சொல்லக்கூடிய எந்த வகையை சார்ந்ததாக வந்து காணப்படுது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ பல்லை பொறுத்தவரையும் தொல்காப்பியம் கூறக்கூடிய புலன் என்னும் வகையை சார்ந்தது. ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புலன் என்னும் வகையை சார்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. அடுத்து திருமலை முருகன் புல்லுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், திருமலை முருகன் பல்லோட கொடுக்கப்பட்ட த கூற்றுகளில் தவறானதுன்னு பார்க்கலாம் பாருங்க. பள்ளிசை திருமலை அதிபர் பள்ளி எனப்படுகிறது. அதன் ஆசிரியர் கவிராயர். இது கூறும் நெல் வகை பத்தொன்பது. இதன் காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சூப்பர், இதில் இருந்து தவறாக இருக்குது, டி தாங்க இதில் தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா திருமலை முருகன் பல்லு பள்ளிசை திருமலை அதிபர் பல்லுன்னு அழைக்கப்படுது, கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா இது திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலம் அருகே இருக்கக்கூடிய பண்புள்ளிப்பட்டினம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த குன்று மீது இருக்கக்கூடிய முருகனோட பேர் தான் திருமலை. ஓகேங்களா? அந்த அந்த குன்றோட பேர் திருமலை, அங்கே முருகன் இருப்பார். அதனால் அவரை பற்றி பார்த்தனால தான் திருமலை முருகன் பல்லு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. சரிங்களா? ஸோ அதனால் பள்ளிசை திருமலை அதிபர் பல்லு அப்படின்னு சொல்லிட்டு இது அழைக்கப்படுது. இதனோட ஆசிரியர் கவிராயர், கரெக்டு தான். இது கூறுவாகம் நெல் வகைகள் வந்து பத்தொன்பது. இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். திருமலை முருகன் பல்லு கூறும் நெல் வகைகள் எத்தனை கேட்கலாம், பத்தொன்பது. இதனோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ பன்னெண்டாம் நூற்றாண்டு அப்படின்றது தவறு, பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஓகேங்களா? அடுத்து உங்களுக்கான கேள்வி, உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது எது? இந்த கொஸ்டின் எதிர்பார்க்கலாங்க, ரொம்ப முக்கியமானது. உழத்தி பாட்டு என அழைக்கப்படுவது எது? பரணி, கலம்பகம், பல்லு, பிள்ளைத்தமிழ். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு நான் பண்ணிடுறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? சரிங்க, நான் ஒரு டைம் அப்படியே ரிப்பீட் போல் உங்களுக்கு வேகமாக சொல்லிடுறேன், அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். நான் வேகமாக வந்து ஒரு கொஸ்டினை வந்து ரிப்பீட் பண்ணிடுறேன். ஸோ கூற்றைக்காரணி பரணி, ஆமாங்க. போ போரில் ஆயிரம் யானைகளை வென்ற வீரர் பாடுவது பரணி, தோற்றவர் பெயரில் பாடப்படும். ஸோ இது வந்து நட்சத்திரன்ற பெயர் தான் அதுக்கு வந்து சொன்னார் உவேசா. எல்லாமே சரிதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இந்த முதல் பரணி கலிங்கத்து பரணி தான். ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது தாய்சைகளை கொண்டது. முதலாம் குலோத்துங்க சோழனோட படைத்தளபதியான கருணாகர தொண்டைமான் அந்த குல கலிங்க மன்னனான அனந்தபத்மனை வந்து வெற்றி கொண்டது தான் வந்து பாடப்படுது. ஓகேங்களா? தோற்ற அரசனோட பெயரில் பாடப்பட்டிருக்கு. கலிங்கத்து பரணி தென் தமிழ் தெய்வ பரணின்னு சொன்னவர் வந்து ஒட்டக்கூத்தர். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இலக்கியம் ஒன்றுனா அது கலிங்க பரணி தான் சொன்னவர் அறிஞர் அண்ணா. இதில் வந்து பொருந்தாத்த எதுன்னு பார்த்தோம், மோகவாதை பரணி. ஓகேங்களா? ஏன்னா யார் ஒருவர் மோகவாதை பரணினா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தத்துவராயர் தான் வந்திருக்கணும். ஓகேங்களா? இது வந்து வங்கத்து பரணி எதுன்னு பார்த்தா அரங்க சீனிவாசன். அடுத்து இதில் வந்து ஜீபங்குடி என்னும் ஊரினை சேர்ந்தவர், முதலாம் குலோத்துங்களோட அவைகள புலவராக இருப்பார். இவரோட காலம் பன்னெண்டாம் நூற்றாண்டு. எல்லாமே சரிதான். ஜெயங்கொண்டாரி பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் சொன்னவர் பலபட்டை சொக்கநாதர்.
ஜெயங்கொண்டார் நூல்களில் தொடர்பட்டது அறநெறிச்சாரம். ஏன்னா அதை முனைப்பாடியார் எழுதியிருப்பார். ஓகேங்களா? மீதி மூணும் அவர் எழுதிய நூல்கள் தான். பள்ளு தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா புலன் என்னும் வகையை சார்ந்தது தான் பல்லு. திருமலை முருகன் பல்லவோட தொடர்பட்டது இது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அடுத்து உழைத்துப்பாட்டு என அழைக்கப்படுதுன்றது நீங்கள் ஆன்சர் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லாஸ்ட்டாக கொடுத்த ரிவிஷன் உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ thank you guys. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தவங்க ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.